மயில் அசைந்து நடமாடும் பொழுது உண்டாகும் ஓசை நயத்தையும் விளக்குகின்ற ஒரு அருமையான திருச்செந்தூர் திருப்புகழை இன்று நாம் காண இருக்கிறோம். முந்து தமிழ் மாலை என்று துவங்கும் செந்தூர் திருப்புகழ். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமையேனை ஆளத்தானும் முனை மீதே திந்திதிமிதோதி தீதி தீதி தந்ததனதான தானத்தான செஞ்செணகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விஷாலத்தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தண்மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே என்று வருகிறது அந்த பாடல். முந்து தமிழ் மாலை.
முந்து தமிழ் சிவபெருமானால் அகஸ்தியருக்கு உபதேசிக்கப்பட்ட தொன்மையான மொழி.
மொழி தமிழ் மொழி. அனைத்து மொழிகளுக்கும் முற்பட்டதாய் விளங்குகின்றதனால் அதை முந்து தமிழ் என்று கூறுகிறார். அத்தகைய தமிழ் மொழி பாமாலைகளை கோடி கோடி சந்தமுடு நீடு பாடி பாடி, கோடிக்கணக்கான சந்தப்பாவைகளை எந்நேரமும் பாடிக்கொண்டு முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முஞ்சர் அழிந்து போகின்ற மனிதர்கள் அருமையான தமிழை பயின்று பிறப்பிறப்பில்லாத பெருமானை பாடி இருக்க வேண்டுமே தவிர இன்றிருந்து நாளை அழிந்து போகும் மக்களின் வீட்டு வாசலை நான் தேடி தேடி திரியக்கூடாது. இப்படி நான் திரியாமல் முந்தை வினையே வராமல் போக, பிறவிகள் தோறும் புரிந்த சஞ்சித வினைகளானது மலை போன்று குவிந்து கிடக்கின்றன, அவை என்னை தொடராது ஓடிப்போகவும், மங்கையர்கள் காதல் தூரத்தேக, பெண்கள் மீதுள்ள ஆசை பெருக்கானது அடியேனை விட்டு வெகு தூரம் போகவும், முந்தடிமையேனை ஆளத்தானும் அன்பினால் உனது அடிபுகழ் அடிமை என் எதிரே வரவேணும் என்று கூறுவார் அல்லவா? அன்பினால் உனது அடிபுகழ் அடியேனை ஆண்டருள முனை மீதே நீ என் முன்னிலையில் வர வேண்டும். எப்படி எப்படி வர வேண்டும் அதையும் பாடிவிடுகிறார். அழகான மயில், அந்த மயில் மீது ஏறி நீ வர வேண்டும். எப்போது வருவாயோ தெரியாதே. அந்த மயில் எப்படிப்பட்டது, அது எப்படி நடக்கிறது, அது எத்தகைய குணங்களை உடையது என்பதையும் பாடுகிறார். திந்திதிமிதோதி தீதி தீதி தந்ததனதான தானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத் தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே. முருகனது வாகனமாகிய மயிலின் பெருமையை இதுபோன்று எண்ணற்ற பாக்களில் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். ஏன் மயில் விருத்தம் என்ற தனி நூலையே பாடிவிட்டார். அதில் பதினோரு செய்யுட்கள் மயிலின் பெருமையை விளக்குகின்றனவாக அமைந்துள்ளன. இந்த பாடலில் மயில் நடமாடும் விதத்தை அதற்குரிய தாளத்தோடு, அந்த ஓசை நயத்தோடு அவர் விவரித்திருப்பது அருமையிலும் அருமை. விந்திதிமிதோதி தீதி தீதி தந்ததனதான தானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் மயில், அது நடமாடுகின்ற செவ்விய சிறிய கால்களை உடைய மயில். விஷால தோகை, விசாலமான தோகையை கொண்டது. அனுகூல பார்வை, துங்க அனுகூல பார்வை, தூய்மையான அனுகூலம் செய்கின்ற, பக்தர்களுக்கு அனுகூலம் செய்கின்ற பார்வை. தீர தைரியத்தை உடையது. செம்பொன், அது செம்பொன் போன்ற பிரகாசத்தை உடையது. இத்தகைய மயில் மீது ஏறி வந்து என்னை எப்போது நீ ஆட்கொள்வாயோ என்று கேட்கிறார். பாடலின் அடுத்த பகுதியில் முருகனின் பல பெருமைகளை விளக்குகிறார். அந்தண்மறை வேள்வி காவற்காரா, வேத விதிப்படி அந்தணர்களால் நியமத்துடன் நடத்தப்படுகின்ற யாகங்களுக்கு முருகப்பெருமான் காவல்காரனாக விளங்குகின்றார். மந்திர விதியின் மரபுளி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்குமே ஒரு முகம் என்பது திருமுருகாற்றுப்படையில் வரும் குறிப்பு. செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா, ஆசைகூர் பக்தர்களாகிய அடியார்கள் சூட்டுகின்ற வாடாத செந்தமிழ் பா மாலைகளை விருப்பமொடு சூட்டிக் கொள்கிறான் முருகன். அண்டர் உபகார சேவற்காரா, தேவசேனாதிபதியாக வந்து சூரனை இரு கூறாக பிளந்து மயிலும் சேவலுமாக ஆக்கி தன் அருகில் வைத்துக் கொண்டு விட்டான் முருகன். இதன் காரணமாக சூரபத்மனால் சிறைப்படுத்தப்பட்டு தவித்துக் கொண்டிருந்த தேவர்கள் தங்கள் பொன்னுலகை மீண்டும் பெற்றனர். மீண்டும் பொன்னுலகில் சென்று குடியேறினர். இவ்வாறு தேவர்களுக்கு பெரிய ஒரு உபகாரத்தை செய்தான் சேவற்கொடியோனாகிய முருகன். அதனால் அண்டர் உபகார சேவற்காரா என்று பாடுகிறார். முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரர்.
கரங்களை சிரத்தின் மேல் கூப்பி வணங்கி அஞ்சலி செய்வோர்களுக்கு அவன் நேயக்காரனாக விளங்குகின்றான். நேசம் அன்பு, அதுவும் அன்புதான். வாரக்காரன் என்று பின்னால் கூறுவார், அதுவும் அன்புதான். அன்பு மிகுதியாக உடையவன் அவன் நேயக்காரன். குன்றுருவ ஏவும் வேலைக்காரன். மாயைக்கு இருப்பிடமாயிருந்த கிரௌஞ்சகிரியை ஊடுருவிச் சென்று பிளந்தழிக்குமாறு வேற்படையை ஏவி வெற்றி கொண்டான் முருகன். மலையாறு கூரழ வேல் வாங்கினான் என்பார் கந்தர் அலங்காரத்தில். வேல் ஐக்காரன் என்று பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். வேலாயுதத்தை தாங்கிய இறையவன் என்று பொருள். அந்தம் வெகுவான ரூபக்காரா, மிகுந்த அழகுடைய திருமேனியை கொண்டவன் முருகன். எழிலான சிந்துர மின்மேவு போகக்காரா, உயிர்களுக்கு இன்பத்தை நல்குவதற்காக கிரியாசக்தியும் பேரழகியும் ஆகிய தேவசேனையை தன் அருகில் வைத்துக் கொண்டு போகமூர்த்தியாக விளங்குகிறான் முருகன். விந்தை குரமாது வேளைக்காரா, அதிசயமான அருட்குணங்களை உடைய இச்சாசக்தியான வள்ளியுடன் பொழுதுபோக்கும் மெய்க்காவலன். அருணகிரியார் திருவேளைக்காரன் வகுப்பு என்ற ஒரு தனி வகுப்பையே பாடிவிட்டார். பக்தர் கூப்பிட்ட வேளையில் அல்லது அந்த ஜீவாத்மா பக்குவப்பட்டு நிற்கும் அந்த தருணத்தில் வந்து முருகன் ஜீவாத்மாவை ஆட்கொள்வான் என்ற காரணத்தினால் அவனை திருவேளைக்காரன் என்று விளிக்கிறார். செஞ்சொல் அடியார்கள் வாரக்காரா, செம்மையான சொற்களால் தன்னை போற்றுகின்ற அடியார்கள் மீது அன்பு செலுத்துபவன். வாரம் அன்பு. எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்காரா, எதிர்த்து வந்த சூரர்களை போரிட்டு நொடியில் மாய்த்துவிடும் மாயக்காரன். துங்க ரண சூர சூரைக்காரன், பெரும் போரில் சூறைக்காற்றைப் போல் வீசி எதிரிகளை வீழ்த்துகின்ற வீரன். செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே, திருச்செந்திற்பதியில் வீற்றிருக்கும் ஆண்மை மிகுந்த பெருமையனே பெருமாளே. தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால், விஷால தோகை, உங்க அனுகூல பார்வை, தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே என்று முருகனிடம் கேட்கிறார் அருணகிரிநாதர். நமது குருநாதர் அவர்கள் திருப்புகழ் இசை வழிபாட்டின் பொழுது தொகுத்தெடுத்த, அதாவது அருணகிரிநாதரின் நூல்களிலிருந்து தொகுத்தெடுத்த வார்த்தைகளை கொண்டுதான் அந்த பூஜையை நடத்துவது வழக்கம். அதில் அர்ச்சனை செய்யும் பொழுது அவர் இந்த பாடலின் பிற்பகுதியை அடிக்கடி கையாள்வது உண்டு.
அந்தண்மறை வேள்வி காவற்காரா நமோ நம. செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா நமோ நம. அண்டருபகார சேவற்காரா நமோ நம. முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரா நமோ நம. குன்றுருவ ஏவும் வேலைக்காரா நமோ நம. அந்தம் வெகுவான ரூபக்காரா நமோ நம. எழிலான சிந்துரமின் மேவு போகக்காரா நமோ நம. விந்தை குரமாது வேளைக்காரா நமோ நம. செஞ்சொல் அடியார்கள் வாரக்காரா நமோ நம. எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்காரா நமோ நம. துங்கரண சூர சூரைக்காரா நமோ நம. செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே அருள் தாராய் என்று பன்னிரண்டு தோள்களுக்கும் பன்னிரண்டு விழிகளுக்குமாக அவர் இந்த பிரார்த்தனையை நிறைவு செய்யும் பொழுது நாமும் அவரோடு சேர்ந்து ஒரு முறை திருச்செந்தில் பதியில் நின்று செந்தில் ஆண்டவனை தரிசித்து மகிழும் ஒரு அனுபவம் நமக்கு கிட்டும் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை.